ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் வந்து வெண்டைக்காய் ஃப்ரை பண்ண போகிறோம். வெண்டைக்காய் வந்து ஃப்ரை நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். நான் அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி பொடியாக அறுத்து இது பண்ணது. இது வந்து நீள நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து சில்லி மாதிரி போட வேண்டியது. நான் வந்து எண்ணெய் சேர்த்தாதவங்களாம் இருப்பாங்க, அதனால் நான் வந்து சும்மா மசால் பிரட்டி ட்ரையாக வறுக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும். வாங்க பார்க்கலாம்.
வெண்டைக்காய் ஃப்ரைக்கு ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. பாருங்கள் எப்படி கட் பண்ணியிருக்கேன்னு. ஒரு வெண்டைக்காய் ரெண்டாக கட் பண்ணி நீள நீளமாக நாலு பீஸ் ஆக்கியிருக்கேன். ரொம்ப நைஸாகவும் பண்ணக்கூடாதுங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப நைஸாக பண்ணால் சாப்பிட்றதுக்கு நல்லா நல்லா இருக்காது. அதனால் கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்து கழுகி ஒரு துணி வச்சு தொடச்சி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியில் போட்டிங்கன்னா வலுவலுன்னு போயிடும். அதனால் நான் தண்ணியில் கழுகி முழுசாகவே கழுகி சுத்தமாக தொடச்சி அதுக்கப்புறம் தான் கட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம எண்ணெய் வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். எல்லாருக்கும் அது சாப்பிட முடியாது. அதனால் வந்து நான் எண்ணெயில் பொரிக்காமையே கிறிஸ்பியாக வெண்டைக்காய் பொரியல் எப்படி ஃப்ரை பண்ணலான்னு நான் பார்க்குறேன், காமிச்சு தரேங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி எடுத்து வச்சுருக்கேன், ஒன்றரை ஸ்பூன் மிளகாப்பொடி, ஒரு ஒரு பிஞ்சு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். அது இதில் போட்டுருவோம். இது வந்து சில்லி பவுட்ருங்க, கடையில் வாங்கினது தான்.
இதுலேயும் உப்பு இருக்கும், அதனால தான் நான் கம்மியாக போட்டிருக்கேன்.
இதில் வந்து நான் எதுவுமே வேறு எதுவும் போடுறதில்லை. இதுவே நல்லா பிசைஞ்சு விட்டுருவோம். பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் அதில் பிடிக்கட்டும், வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நான் காமிச்சு தரேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இது மாதிரி எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு. நான் ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி தெளித்து பிணைஞ்சேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை வந்து நம்ம ஒரு கடாயில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். நான் ஒரே ஒரு ஸ்பூன் தாங்க எண்ணெய் ஊற்ற போகிறேன். பாருங்கள், கடலெண்ணெய். வேணும்னா நம்ம ஃப்ரை ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இலக்கிக்கலாம். அடி பிடிக்காத மாதிரி ஃப்ரை ஆகிற வரைக்கும் இலக்கிக்கலாம். அப்படியே லைட்டாக பரத்தி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும்போ ஆகும்போ ஒரு கொஞ்சமாக ஒரு துணுண்டு எண்ணெய் ஊற்றி ஊற்றி இலக்கி விட்டுறலாம். அப்போ ஃப்ரை ஆகும். எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது எல்லாருக்குமே சாப்பிட முடியாது. இப்படின்னா ரொம்ப எண்ணெய் இல்லை, அதனால் நான் சாப்பிடுவாங்க. எண்ணெய் வேண்டாதவங்கிறவங்களுக்கெல்லாம் வேணும். அதனால் எண்ணெயில் எப்போவுமே பொரிச்சு எடுக்கும்போது எல்லாருக்கும் சாப்பிட முடியாது. அதனால தான் இந்த மாதிரி நான் பண்ணுறேன்.
வெண்டைக்காய் ஃப்ரை வந்து மெதுவாக தான் ஆகும், அவசரம்லாம் செய்ய முடியாது. அடுப்பை சிம்மில் தான் வைக்கணும். அடுப்பு கடாய் சூடானதுமே அடுப்பில் சிம்மில் வச்சிடணும். அதுக்குள்ளே வேறு ஏதாவது பண்ணி வேறு ஏதாவது வேலை பண்ணலாம். இது அடுப்பில் வச்சு சும்மா இலக்கி விட்டுட்டு இடையில இடையில திருப்பி திருப்பி போட்டு இலக்கி விட்டுட்டு இருந்தாலே போதுங்க. சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்போவுமே இந்த ரவுண்ட் ரவுண்டாக அறுத்து போட்டு நம்ம பொரியல் பண்ணுவோம். ஆனால் அது வந்து அதையும் காட்டி இது நல்லாயிருக்கும். இந்த வழுவழுப்பு தன்மை இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம லாஸ்ட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம், அதில் நல்லாயிருக்குங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இடையில இடையில ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். நான் ஃபோன் பிடிச்சிட்டே எடுக்கிறனால கரெக்டாக இலக்க முடியல, அதனால் இப்படி காமிக்கிறேன். நல்லா ட்ரை ஆயிடுச்சு.
வேறு பிளேட்டில் மாற்றிடலாங்க. இனி வறுபட்டுச்சுன்னா பொரியல் ரொம்ப கம்மியாயிரும். அதுவும் இல்லாமல் ரொம்ப முருகனாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் சாதத்துக்கு. வேறு பிளேட்டில் மாற்றிடலாம்.
நான் இந்த அளவுக்கு போதும்னு எடுத்துருக்கேங்க. இனி வேணால் உங்களுக்கு இனி ட்ரையாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் நேரம் கூட வச்சுட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு இப்படி தான் பிடிக்கும். வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் ரொம்பலாம் முருகலாலாம் எடுக்கலை, இந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். இல்லை எங்களுக்கு பிடிக்காது, எங்களுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருந்தால் தான் பிடிக்குங்கிறவங்க இதுலேயே கொஞ்சம் கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு சிக்கன் மசாலாலாம் போட்டு நல்லா பிணைஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். சூப்பராக இருக்கும். இது எண்ணெய் ரொம்ப சேர்த்தாதவங்களுக்கு தான் இதை நான் இப்படி பண்ணியிருக்கேன். வயசானவங்களாம் இருப்பாங்க, அதனால் அவங்களுக்கு வேண்டியது இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இது நல்லா நீங்கள் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Adhru சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.